எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் இருபதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய பொம்மை சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய வீடு இருக்கு. அந்த பெரிய வீட்டுல ஒரு பெரியவர் இருக்காரு. அவருடைய பிள்ளைகள் இருக்காங்க. அந்த வீட்டுல முதல் முதல்ல பிறந்த குழந்தை வந்து ஒரு ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை வந்து அந்த வீட்டுக்கே ராணியா இருக்கிறா. அதனால அந்த குழந்தையோட பேரே ராணின்னு வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வளர்றப்பையும் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குழந்தை வந்து ஒரு நாள் தவழ்ந்து வரும்போது, தவழ்ற ஸ்டேஜ் வந்துடுது. தவழ்ந்து வரும்போது அந்த வீட்டோட எப்படி இருக்கும்னா, அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சர் எல்லாருமே வந்து போற மாதிரி விஸ்தாரமா நல்லா பறந்து விரிஞ்சு இருக்கும். ஒரு நாள் அந்த குழந்தை வந்து தவழ்ந்து வரும்போது மாடி படிக்கட்டு கிட்ட வந்துடும். அதை பார்த்து அவங்க தாத்தா வந்து அந்த மாடியோட சேர்த்து கிரில் மாதிரி போட்டுருவாரு. அதனால வெளியிலிருந்து உள்ள வரவும் உள்ள இருந்து வெளியில வரவும் அந்த வீட்டுடைய பெரிய ஆட்களால் மட்டும்தான் முடியும். குழந்தைய வந்து வெளியே போக முடியாது. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து எப்படிப்பட்ட பொம்மைகள் வாங்கி கொடுப்பாங்கன்னா, ஒரு குழ ஒரு பொம்மை வாங்கி கொடுத்து அந்த குழந்தையா அதை உடைச்சிடுச்சுன்னா அழுவும், வேற ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அதே வேற யாராவது எடுத்து வேற ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா வீடே அந்த சத்தம் கேட்குற சத்தம் ஊரே கேட்குற அளவுக்கு அந்த குழந்தை அழும். அப்படி ஒரு பாசமும் இதுவும் கொடுத்து அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. அதனால அந்த வீட்டோட ரொம்ப செல்ல பிள்ளை, அந்த வீட்டோட ராணியா அந்த குழந்தை வளரும். இப்படியே போக அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நாலு வயசு வந்துடுது. அந்த குழந்தைக்கு ஒரு தம்பியும் பிறந்துடுறான். அவங்க தம்பி இப்ப அந்த தவழ்ற ஸ்டேஜ் கிட்ட வருவான். இப்படி இருப்பாங்க. அந்த குழந்தையோட பொம்மைகள் வந்து அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா பரப்பி கிடக்கும். அவ்வளோ பொம்மைகள் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அதே மாதிரி அந்த குழந்தை வந்து எல்லா பொம்மைகளுக்கும் ஒரு ஒரு சட்டை அந்த மாதிரி போட்டு போட்டு அழகு பார்க்கும். அதை கழட்டும், அதை போடும், வேற ஏதாவது இது பண்ணும், குளிப்பாட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் செஞ்சுட்டே இருக்கும். இப்படிதான் அந்த குழந்தை அவளுடைய பொம்மைகளை வச்சு விளையாடுவா. அவங்க தாத்தா வந்து என்ன கேட்டாலும் அந்த குழந்தைக்கு அந்த பொம்மையை வாங்கி கொடுத்துருவாரு. இப்படி இருக்கும். அதே தெருவில் அந்த பெரிய வீடு, விஸ்தாரமான வீடு, அதுக்கு பக்கத்துல அந்த அந்த தெருவோட கார்னர்ல வந்து இன்னொரு வீடு இருக்கும். அந்த கார்னர்ல இருந்து அந்த பெரிய வீட்டை பார்க்க முடியும். அவ்வளோ தூரத்துல தான் இருக்கும். அந்த வீட்டுல வந்து, அந்த வீடுன்னு சொல்ல முடியாது, ஒரு ரோட்டோர ஒரு குடிசல் குடி குடிசை மாதிரி போட்டு அந்த இதுல வச்சிருப்பாங்க. அந்த வீட்டுல வந்து ஒரு மூணு பேர் இருப்பாங்க. அது யாருன்னா, அம்மா வந்து ரங்கம்மா, குழந்தை வந்து சிவகாமி, அவங்களோட ரெண்டாவது குழந்தை ஒன்று இருக்கு. அது ஒரு ஆண் குழந்தை. அது வந்து கொஞ்சம் தவக்கிற குழந்தைலாம் இல்லை, ஆனா நடக்கிற வயசு ஆக போகுது. ஆனா அது வந்து ரொம்ப ஒரு சீக்காளியான குழந்தை. எப்பவுமே படுத்துக்கிட்டே தான் இருக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவாங்க வருவாங்க, அது அப்படியே தான் இருக்கும். அந்த அம்மா வந்து ரங்கம்மா. அவங்க வந்து அந்த பொண்ணு இருக்கால, அந்த குட்டி பொண்ணு, அந்த ராணியோட வயசு தான் அந்த சின்ன பொண்ணுக்கும் இருக்கும். அந்த ராணி வந்து வச்சுட்டு குழந்தைய பாத்துக்க சொல்லிட்டு, ரெண்டாவது குழந்தைய பாத்துக்க சொல்லிட்டு இவங்க எப்பவுமே பக்கத்துல ஒரு சித்தாள் வேலைக்காக போவாங்க. ஏன்னா வந்து அந்த வேலைக்கு போனாதான் அவங்களால அடுத்த வேலை கஞ்சியோ இல்ல கூழோ சாப்பாடோ ஏதோ ஒண்ணு சாப்பிட முடியும். அந்த நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்க இரண்டாவது தடவையா கருத்தரிச்சிருக்கும் போது அவங்க இறந்து போயிடுவாங்க. ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கும்போது அந்த குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை. அது வந்து தன்னுடைய ஹஸ்பண்டே திரும்பி பிறந்திருக்காருன்னு நினைச்சு அவங்க தன்னுடைய மனசை தேத்திக்கிட்டு ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வசதின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தங்கியிருக்கிற அந்த இது கூட மேல ஒரு குடிசை மாதிரி போட்டிருக்குமே தவிர வேற எதுவுமே அவங்க அந்த வீட்டுல இருக்காது. ஒரே ஒரு தகர பெட்டி, அவங்க தூங்குறதுக்கு ஒரே ஒரு கிளிசல் பாய், இவ்வளவுதான் அந்த வீட்டுலனே இருக்கும். அந்த வீட்டோட ஒரு குழந்தை இருக்கும்ல, அந்த பெரிய வீட்டு குழந்தை, அந்த குழந்தை ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும். இந்த சின்ன பொண்ணு இருப்பால, அந்த இன்னொரு வீட்டு ஏழ்மை வீட்டு குழந்தை, அந்த குழந்தை வந்து அந்த கிரில் வழியா அந்த இன்னொரு குழந்தை விளையாடுறத பார்க்கும். அந்த குழந்தை வந்து அந்த குழ இன்னும் அந்த பொம்மைக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணும்னா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு பார்க்கும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொம்மைகளோட பேசிட்டு விளையாடிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே, ஏய் இது உன்னோட பொம்மையா அப்படின்னு அந்த இன்னொரு குழந்தை கேட்கும். அதை பார்த்த உடனே, ஆமா இது என்னோடதுதான், எங்க தாத்தா எனக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும். ஆமா உன் வீடு எங்க அப்படின்னு கேட்கும். என் வீடு வீடு அப்படின்னு அந்த குழந்தை யோசிச்சுட்டு நாங்க அங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லும். அப்போ நீ அங்க இருப்பீங்களா, நீ ஏன் வந்து ட்ரெஸ்ஸே போடாம இருக்க, பாரு என்னுடைய பொம்மைகள் கூட எவ்வளவு அழகா ட்ரெஸ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் அந்த இன்னொரு குழந்தை. அஹ் அப்போதான் அந்த குழந்தைக்கு தெரியும் நாம ட்ரெஸ்ஸே ஒழுங்கா போடல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் முகமெல்லாம் அழுக்கா இருக்கும், ஒரு மாதிரியா குளிக்காம ஒரு மாதிரியா அழுக்கா அந்த குழந்தை இருக்கும். இன்னொரு குழந்தை ரொம்ப ஏழ்மையா இருக்கும் பாக்குறதுக்கே. இந்த குழந்தை சொல்லும், நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி உன் உன் வீட்டுல யார் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, எனக்கும் ஒரு தம்பி இருக்கான் அங்க பாரு அப்படின்னு காட்டும் போது அந்த அந்த பெரிய வீட்டு குழந்தையோட தம்பியை வந்து கால் மேல படுக்க வச்சு குளிப்பாட்டிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு இன்னைக்கு தன் பாப்பாவை குளிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் அந்த குழந்தை. அப்போ இன்னொரு குழந்தை கேட்கும், இதெல்லாம் உன் பொம்மையா அப்படின்னு சொல்லும். அழகா இருக்கு, எல்லாமே உன்னோடதா அப்படின்னு சொல்லி ஏக்கமா கேட்கும் அந்த குழந்தை. ஏன்னா அந்த குழந்தைகிட்ட ஒரு பொம்மை கூட இருக்காது. ரெண்டு குழந்தைக்குமே ஒரே வயசு, விளையாடுற வயசு தான். இந்த குழந்தை கம்பிக்கு அந்த பக்கம் இருக்கும், இந்த குழந்தை இந்த பக்கம் இருக்கும். இது வசதியா வாழும், அந்த குழந்தை ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்கும். அந்த பொம்மையெல்லாம் பார்த்து அதுக்கு ஒரே ஏக்கமா இருக்கும், ஏதாவது ஒரு பொம்மை கிடைக்காதா, நம்ம ஒரு பொம்மை வச்சு விளையாட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே அங்கிருந்து அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, ஏ சிவகாமி எங்க இருக்க, வந்து தொலையாண்டி அப்படின்னு. இதோ வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்றேன், எங்க வீட்டுல ஏதாவது பழையசு இருக்கும் அதை போய் நான் சாப்பிட்டுட்டு வரேன், எங்க அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஓடி போயிடும். ஓடி போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்கும், நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தம்பியை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, தம்பிக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வாங்குறதுக்கு போகணும், தம்பி மட்டும் இங்க இருக்கிறான், நீ எங்க விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போய் கேட்பாங்க. அம்மா நான் அந்த பெரிய வீட்டுல ஒரு பாப்பா இருக்குமா, அங்கதான் நான் போனேன், அந்த பாப்பாவை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லுவோம் அந்த சின்ன குழந்தை. சரி வா சும்மா அங்கே இங்கே சுத்திட்டு இருக்காம வீட்டுக்குள்ளேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டோர குடிசைக்கு கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போயிட்டு இந்தா பழையதை போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த த பழைய பழைய சாதத்தை தண்ணியோட அந்த புழிஞ்சு அவங்க கிட்ட குழந்தைகிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அம்மா எனக்கு ஒரு பொம்மை வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி ஆசையா கேட்கும். பொம்மை வாங்க காசு ஏது நம்மளுக்கு அப்படின்னா, அம்மா சரி எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கித்தாம்மா அப்படின்னு ஏக்கமா கேட்கும். ட்ரெஸ்ஸா? ட்ரெஸ் எல்லாம் நீ வாங்கி கொடுத்தாலும் நீ போடுறதுக்கு நீ வச்சுக்க மாட்ட ஒழுங்கா, அப்படியே இருந்தாலும் நம்ம கிட்ட ஏது காசு ட்ரெஸ்ஸு வாங்குற அளவுக்கெல்லாம், இப்ப இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா எனக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுமா, அந்த வீட்டுல மாடி வீட்டுல அந்த பொம்மைங்க கூட ட்ரெஸ் போட்டிருக்குமா அப்படின்னு ஏக்கமா கேட்கும். சரி அந்த வேற ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தகர பெட்டி இருக்குல்லம்மா, அந்த பெட்டிக்குள்ள ஒரு ட்ரெஸ் இருக்கு, அதை நான் போட்டுக்கிறேம்மா. அந்த ட்ரெஸ்ஸா? அதுவே கொஞ்சம் கிளிசலா தானே இருக்கும், ஆனா அது போட்டா கூட நீ வந்து அழுக்கு பண்ணிடுவியே. நான் அழுக்கு பண்ணாம போட்டுக்கிறேம்மா. சரி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு விடுறாங்க. அது வந்து கிளிசல், அந்த கிளிசல் வழியா அந்த உலகத்தையே பார்க்கலான்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அங்கங்க கிளிசலா இருக்கும். ஆனாலும் அந்த அந்த கிளிசல் வழியா அந்த குழந்தை கை விட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கும், நம்ம ட்ரெஸ் போட்டிருக்கோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்கும், அம்மா எனக்கு ஒரே ஒரு பொம்மை வாங்கி தெரியாமா அப்படின்னு சொல்லும். பொம்மை தானே பாக்குறேன் இரு, நம்மளுக்கே எவ்வளோ நிறைய வேலை இருக்கு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நீ பாட்டுக்கு இப்படி ஓடி ஓடி போயிடுற, தம்பி கூடயே இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ இந்த குழந்தை அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கு தம்பியை மட்டும். தம்பி வந்து உடம்பு சரியில்லாம அப்படியே பாவமா இருக்கான். அவனை பார்க்கும் இந்த அம்மாக்கு ரங்கம்மாக்கு குழந்தைய விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுன்னா காசு வேணும், அங்கே போனால் பார்க்கறதுக்கு ஏதாவது கேட்பாங்கல்ல குழந்தைய பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலில், அதுக்கு வாங்கணும்னா கூட நம்மளுக்கு ஏதாவது காசு வேணும், நம்ம வேலைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் அரை மனசோட வேலைக்கு போகிறாங்க. குழந்தைய பார்த்துக்கோமா, இங்கே இரு, எங்கேயும் போயிடாத, நான் சாயங்காலம் வந்துடுறேன், சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு தம்பி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அப்படின்றாங்க. குழந்தை அப்படியே சோர்வா படுத்து கிடக்குது, எதுவுமே சாப்பிடல. குழந்தைய வந்து அப்படியே சும்மா பால் கொடுக்கறதுக்காக எடுக்கிறாங்க. ரொம்ப அது பாலே குடிக்கல, ஒரு மயக்கத்துல இருக்கு. அப்படியே படுக்க வச்சுட்டு சரி நான் போயிட்டு வரேன், சீக்கிரமா வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த குழந்தை அப்படியே அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கும். ஏன்னா இந்த குழந்தையும் சின்ன குழந்தை தானே, விவரம் தெரியாத குழந்தை, அதனால இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தைக்கு அந்த சின்ன குழந்தை எப்படி தெரியும்னா ஒரு பொம்மை மாதிரி தெரியும். நமக்கு தான் பொம்மையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையவே பொம்மையா எடுத்து யூஸ் பண்ணுவா. எப்படின்னா அந்த குழந்தைய எடுத்து பக்கத்துல ஒரு பானை எடுத்துட்டு வந்து அதுல தண்ணியை வச்சு குழந்தைய கொஞ்சமா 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 தண்ணி எடுத்து ஊத்தி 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 தொடைப்பா, கழுவுவா. குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். அழுவுறதுக்கே தெம்பு இல்லாம அழுதுகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழுதுகிட்டே அழுதுகிட்டே தலையில தண்ணி ஊத்துனதும் அந்த குழந்தை தன்னுடைய மூச்சையே நிறுத்திடும். அப்படியே ச அமைதியான ஒரு நிலைமை ஆயிடும். குழந்தை தூங்கிட்டான் போல நினைச்சு இந்த குழந்தை மறுபடியும் தண்ணி ஊத்தி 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 குளிப்பாட்டிட்டு போயிட்டு ஒரு டவல்ல தொடச்சி பொட்டு வச்சு குங்குமம் வச்சு எல்லாம் வச்சுட்டு படுக்க வச்சிருவா. படுக்க வச்சிட்டோடனே அந்த குழந்தை எந்த அசைவுமே இருக்காது. ஏன் தம்பி அழவே மாட்டேங்கிறான், எதுக்கு கை கால் அசைக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இந்த குழந்தை இப்படி இப்படி தட்டி தட்டி பார்க்கும். தட்டி தட்டி பார்த்துட்டு அப்படியே அந்த குழந்தைய அப்படியே துணியில சுத்தி படுக்க வச்சிரும். படுக்க வச்சோடனே அந்த குழந்தை அசைவே இல்லாம இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இந்த குழந்தை இறந்து போயிடுச்சு இல்லையா. ஆனா அந்த பாப்பாக்கு அது தெரியாது, குழந்தை இறந்து போயிடுச்சு, தன்னுடைய தம்பி இல்லாம போயிட்டான்ட்டு. ஓ என் தம்பி பொம்மை ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இது விளையாடிட்டே இருக்கும் அங்கேயே. அப்படியே கொஞ்ச நேரம் போகும். அந்த வீட்டுல அந்த குழந்தை இருக்கும்ல, அது வந்து என்ன பண்ணும்னா அதே மாதிரி அவங்க அம்மா குளிப்பாட்டுறதை பார்த்துட்டு அந்த இன்னொரு பொம்மை இருக்கும்ல, அந்த பொம்மையை வச்சு குளிப்பாட்டும். அப்படி பொம்மையை வச்சு குளிப்பாட்டும் போது அந்த பொம்மையோடைய கால்கள் வந்து உடஞ்சி போயிடும். அப்படி உடஞ்சதும் ஒரே கத்தி கூப்பாடு போட்டு அழுகும். உடனே அவங்க தாத்தா இந்த பொம்மையை தூக்கி போட்டு நம்ம வேற பொம்மை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை தூக்கி வெளியில வீசிடுவாரு. வீசிட்டு வேற வாங்கி கொடுத்துருவாங்க அந்த குழந்தைக்கு. அப்புறம் இப்ப வந்து அந்த அம்மா சாயங்காலமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய குழந்தைக்கு பாக்குறதுக்காக அவசர அவசரமா வருவாங்க. வந்ததும் சிவகாமி எங்க இருக்க சிவகாமி அப்படின்னு கூப்பிட்டோன்னே, அம்மா என்னன்னே தெரியலம்மா, தம்பி பொம்மையாயிட்டாம்மா அப்படின்னு சொல்லும். என்ன பொம்மையாயிட்டானா, என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க. பார்த்த உடனே ஐயோ நான் பெத்த குழந்தையே இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியே, உங்களை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேனேப்பா, நான் வேலை எனக்கு மட்டும் காசு இருந்தா நான் இப்படி உங்களை விட்டுருப்பேனா, நான் இப்படி உங்களை ரோட்ல விட்டுட்டு போய் நான் வேலை செஞ்சாதானே உங்களை பார்த்துக்க முடியும் தானே போனேன், உனக்கு இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் போயிருக்கவே மாட்டேனே என் தங்கமே, இப்படி அநியாயமா நீ இந்த மாதிரி ஆயிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய மார்போட சேர்த்து அழுவாங்க. அந்த பாப்பாக்கு ஒண்ணுமே புரியாது. அம்மா தம்பி பொம்மையா தானம்மா ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீ உனக்கு என்னன்னே புரியலையா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மறுபடியும் அழுவாங்க. அழும்போது அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே புரியாது. அம்மா அழுகுறாங்கன்னு மட்டும் புரியும், ஏதோ தம்பிக்கு நடந்துருச்சுன்னு புரியுது. அப்படியே தன்னுடைய உதடுகளை பிதுக்கி அப்படியே அழுக ஆரம்பிக்கும். அப்படியே இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஊர்ல இருந்து வருவாங்கல்ல, அந்த வேலை செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்கல்ல, அப்போ வரும்போது அந்த வீசப்பட்ட பொம்மை இருக்கும் இல்லையா, அது வந்து அவங்க அம்மா இடுப்புல எடுத்து சொருகி இருப்பாங்க ரங்கம்மா. எதுக்காகனா தன்னுடைய மகளுக்காக கொடுக்கறதுக்காக. ஏன்னா வந்து பொம்மை கேட்பாங்க இல்லையா அந்த குழந்தை, அது நம்ம எங்க போய் கொடுக்கறது, இந்த வீதியில கீழே இருக்கும்ல அந்த பெரிய குழந்தை, பெரிய வீட்டு குழந்தை தண்ணி ஊத்தி உடைச்ச பொம்மை, அந்த பொம்மை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை எடுத்து கொடுக்கறதுக்காக அவங்க வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைய பார்த்து அவங்க அம்மா அழுகுறத பார்த்தோன்னே இந்த குழந்தைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ஏன் அழுறேன்னு தெரியல, ஆனா அம்மா அழுகுறாங்க, ஏதோ தப்பு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் அப்படியே வீம்பும். அதே அதோட அப்படியே இந்த கதையை முடிச்சிருப்பாங்க.
இந்த கதை படிக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரே வயசுள்ள ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க. ஒரே இதுல எல்லாருமே மனிதர்கள் தான். ஆனா அவங்க ஒரு பெரிய வீட்டுல இருப்பாங்க. இவங்க வந்து வாழ்றதுக்கு ஒரு வீடே இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு பொம்மை வாங்குறது கூட நிறைய காசு இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு மருந்து வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. அவங்களுக்கு வந்து ட்ர- பொம்மைக்கு கூட ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல வந்து ஒரு குழந்தையே ட்ரெஸ் போட்டிருக்காது. இப்படி எல்லாமே அந்த ஒரு அஹ், வலியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த கதையில ஜெயகாந்தன் அவர்கள் அப்படி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி வந்து இந்த குழந்தைய வந்து எப்படி ஒரு பொம்மையாக்கப்பட்டுருச்சு, இந்த குழந்தைக்கு